Welcome to Chilli Haven. இன்றைக்கி நான் செய்ய போகிறது கருப்பு கவுனி அரிசி பொங்கல். இதுக்கு கருப்பு கவுனி அரிசி 200 கிராம். மிக்சியில் பாதியை அடித்து தண்ணி ஊற்றி சோக் பண்ணி வச்சுக்கோங்க. மினிமம் 10 மணி நேரம் ஊற வைக்கணும். இல்லாட்டி நைட்டு ஊற வச்சா காலையில் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மண்சட்டியில் ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசிக்கு 5 கப்பு தண்ணியை மெஷர் பண்ணி ஊற்றிக்கோங்க. சோக் பண்ணி வச்சுருந்த தண்ணியையும் வேஸ்ட் பண்ணாமல் இதோடு சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதிக்கவும் ஊறின அரிசியை உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. ஸ்வீட் செய்யலை உப்பு ஒரு பிஞ்ச் போட்டு செஞ்சால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு கவுனி அரிசி வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் மிக்சியில் பாதியை அடித்து ஊற வச்சு செய்கிறோம். வேகட்டும். வெல்லம் 350 கிராம தட்டிக்கங்க. வெல்லத்தை தட்டி செய்கிறதுனால பாகு காய்ச்சையில் சீக்கிரமாக கரைஞ்சிரும். மண்சட்டியில் தண்ணி அரை கப் ஊற்றி தட்டி வச்சுருக்க வெல்லத்தையும் போட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி கொதி வரவும் பாகு ரெடி ஆயிடுச்சு. பாகு ரொம்ப நேரம் காய்ச்ச தேவையில்லை. கொதித்த பாகை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கோங்க. தட்டி வச்சுருக்க ஏலக்காவையும் பாகில் போட்டுக்கோங்க. தேங்காய் பால் 200 ml எடுத்து வச்சுக்கோங்க.
சட்டியில் 3 டீஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு தேவைக்கு போட்டு கோல்டன் ப்ரௌனாக தாளிச்சுக்கோங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கவும் தாளித்து வச்சுருக்க முந்திரி பருப்பை ஊற்றிருங்க. கருப்பு கவுனி அரிசியில் விட்டமின் பி, இ அதிகம் இருக்கிறதுனால ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் பாதுகாக்குது. தசை பிடிப்பு, நரம்பு பிரச்சனைக்கும் நல்ல தீர்வு. இதில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால
இரத்த சோகை இருக்கவங்க சாப்பிட்டு வரலாம். இந்த அரிசியில் கார்போஹைட்ரேட் கம்மியாக இருக்குது.
பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ள பெண்கள் இதை அதிகமாக சாப்பிட்றது நல்லது.
கருப்பு கவுனி அரிசியில் மருத்துவ குணங்கள் அதிகம் இருக்குது.
கருப்பு கவுனி அரிசி சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும்.